وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் இமாமுல் அம்பியா சையீதுல் முர்சலீன் காத்தமுன் நபியின் முஹம்மத் முஸ்தபா முஜ்தபா ஸலவாத்துல்லாஹி வஸலாமு அலைஹி அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், முஹத்திசீன்கள் மற்றும் இங்க கூடியிருக்கின்ற எல்லா மக்கள் மீதும் எல்லா முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளும் கிருபையும் கருணையும் மன்னிப்பும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இங்க எல்லோருமே ஆண்கள் ஜுமாவுக்கு போய் ஜுமா தொழுது விட்டு குத்பாவை கேட்டுவிட்டு வீட்டுக்கு திரும்பியிருப்பீர்கள். பெண்கள் ஜுஹர் தொழுகையை தொழுதிருப்பீர்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய தொழுகையை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக, உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானாக என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய நிஅமத் என்னவென்றால், ஒரு அடியானுடைய அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டால் எவ்வாறு எவ்வளவு சந்தோஷமாயிரும், எவ்வளவு பெரிய விஷயம். அல்லாஹ் அவனுடைய அடியானுடைய அமலை அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டால் எவ்வளவு பெரிய அருள் இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். இதுதான் மிகப்பெரிய ஒரு நிஅமத். அதுலயும் அது மாத்திரமல்லாம அல்லாஹ் அமலையும் ஏற்றுக்கொள்கிறான், அவன் மீது அருளையும் பொழிகின்றான் என்றால் அப்போ பாருங்க, இது எக்ஸ்ட்ரா. அல்லாஹ் பொருந்திக் கொள்றதே மிகப்பெரிய விஷயம். அல்லாஹ் நம்முடைய அமலை ஏற்றுக்கொண்டால் என்றாலே மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை ஒரு படி தாண்டி ஒருவனுடைய ஒருவனுக்கு அல்லாஹ் தாலா அருளும் கிருபையும் புரிகின்றான் என்றால் அது சுப்ஹான் அல்லாஹ், அது கிடைத்தால் எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் நல்ல சாலிகான மக்களை பார்த்த உடனே நீங்க எல்லாருமே சரி, நம்ம என்ன செய்வோம், ஒரு ஆள் சாலியான ஒரு மனுஷனை பார்க்கிறோம், பார்த்த உடனே சொல்லுவோம், எனக்காக நீங்க துவா செய்யுங்க. ஒரு ஆள் ஹஜ்ஜிக்கு போறாரு, உம்ராக்கு போறாங்க, ஹஜ்ஜிக்கு போறாங்க, அவங்கள பார்த்து சொல்லுவோம், நீங்க எனக்காக துவா செய்யுங்க, ஹரம்ல துவா செய்யுங்க. என்ன சொல்லுவோம், எங்க குடும்பத்தாரையும் உங்க துவால ஞாபகம் வச்சுக்கிறீங்க. இப்ப எந்த ஒரு நல்ல காரியங்கள் யார் செய்கிறார்களோ, நல்ல அமல்கள் யார் செய்கிறார்களோ, அவங்கள பார்த்தவொன்னு ஒரு சந்தோஷம் வரும். அவங்கள போய் நம்ம சந்திச்சு அவங்கள சொல்லுவோம், நீங்க நோன்பு வச்சுக்கிறீங்க, நீங்க நன்மையான காரியங்கள் செய்றீங்க, நீங்க ஏழை எளியவர்களுக்கு நீங்க தர்மம் கொடுக்குறீங்க, நீங்க அல்லா தாலா கொடுத்ததுல நீங்க நல்ல ஹைரான விஷயத்துல நீங்க செலவழிக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஆள்களை பார்த்தா சந்தோஷமும் வரும். அவங்க கிட்ட போய் நம்ம என்ன சொல்லுவோம், நீங்க எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லுவோம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ கைருல் ஹத்தாயின தவ்வா. ஆதமுடைய எல்லா மக்களுமே பாவம் செய்யக்கூடியவர்கள், பாவிகள். நம்ம எல்லாருமே பாவிகள். குல்லு பனி ஆதம ஹத்தாவுன் வ கைருல் ஹத்தாயின தவ்வாப். அதிலே சிறந்தவர் யார் என்றால் யார் தௌபா செய்கிறார், திரும்பி மீண்டு வாரார். இங்க பேரு இங்க நாம் பாவம் செய்யக்கூடியவர்கள் இருந்து நாம் ஒரு சிலரை நாம் பார்க்கிறோம், இவர்கள் மற்றவங்களை விட இவங்க அதிகமான நன்மை செய்யறாங்க, அவங்க பார்த்த உடனே நம்ம சொல்றோம் செய்யுங்க வாங்க. இப்ப இப்போ கொஞ்சம் இமேஜின் பண்ணுங்க, ஒரு பாவமே இல்லாத ஒரு மஹ்லூக் உங்களுக்காக துவா செஞ்சா எப்படி? ஒரு பாவமற்ற ஒரு படைப்பு அவர்கள் உங்களுக்காக துவா செய்தால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளுமோ கொல்லப்படுமா இல்லையா? அந்த துவாவுக்கு என்ன வேட்டி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனை ஏற்படுகின்றது. அந்த சோதனை அந்த சோதனையில நாம் என்ன செய்ய, எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும், ஒரு வாறு நம்முடைய செருப்பு அந்தாலும் சரி, நம்ம என்ன சொ என்ன துவா செய்யணும்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம வீட்டுல ஒரு பவர் கட் ஆகி போச்சு. இந்தியால அதிகமா பவர் கட் ஆகுமா இல்லையா? ஒரு பவர் கட் ஆனாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லு. ஒரு சின்ன வலி, பல்லு வலிக்குது, நீங்க சொல்லுங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எந்த ஒரு ஒரு துயரம் உங்களுக்கு ஏற்பட்டாலும், அது வேலை வேலைகள்ல உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, உடல் ரீதியாக கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, மன ரீதியாக ஏற்பட்டாலும் சரி, எதுல உங்களுக்கு சோதனை வந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு இது உங்களுக்கு மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்கள் ஏற்பட்டாலும் சரி, சோதனை எல்லாமே அதுக்கு என்ன சொல்லணும்? அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
ராஜிஊன். அவர்களுக்கு சோதனை ஏற்படும் பொழுது அவர்கள் கூறுவார்கள், அந்த நல்லடியார்களை பற்றி கூறுகின்றான், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள். இது எனக்கு இந்த கண் என்னுடைய கண் அல்ல, எனக்கு சொந்தமான கண் அல்ல, இந்த காது என்னுடைய எனக்கு சொந்தமான காது அல்ல, இந்த கை என்னுடைய சொந்தமான கை அல்ல, இது எல்லாம் இறைவன் டெம்பரவரி பீரியடுக்காக கொடுத்தான். அல்லாஹ் இதுடைய உரிமையாளன் நான் அல்ல, இதுடைய உரிமையாளன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் இதுடைய உரிமையாளன். என்னுடைய உடல், என்னுடைய செல்வம், என்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே என்ன அல்லாஹுக்குரியவர். இத மனதில் பதிவு செய்ய வேண்டும். என்னுடைய செல்வம் அல்ல, என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய செல்வம் என்று மனிதன் கூறுகிறான். இல்ல, அல்லாஹ் கொடுத்தது, அல்லாஹ் கொடுத்தது. அப்ப இன்னா லில்லாஹ், நிச்சயமாக இதுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வே தான். இன்னா இலைஹி ராஜிஊன், நாம் அவனிடமே நாம் திரும்ப செல்ல போகிறோம், அவனிடமே மீள போகிறோம். யார் இந்த துவாவை செய்கிறார்களோ அல்லாஹ் தஆலா சொல்றான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வரஹ்ம உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள், அவர்களுக்கு அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிவான், அவர்கள் மீது கருணை செய்வான். அது மாத்திரமல்ல, உலாயிக ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சோதனையின் போது இந்த துவாவை நாம் செய்தால் அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். இரண்டாவதாக, ومن أولئك الذين يصلي عليهم الذين يتسحرون لقوله صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على المتسحرين. சஹர் நேரத்துல, காலையில ஃபஜருக்கு முன்னால அந்த சஹர் நேரத்தில் யார் எந்தித்து அங்க நோன்பு வைக்கிறாரோ, சஹர் செய்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் இன்னல்லாஹ் வ மலாயிகத்துஹு, நிச்சயமாக அல்லாஹ் மலக்குமார்கள் அவருக்கு துவா செய்யறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு அருள் புரிகிறான். அலல் முத்தசஹிரீன், யாருக்கு? சஹர் செய்யக்கூடிய அந்த நட்மக்களுக்காக மலக்குமார்கள், பாவமற்ற மலக்குமார்கள், பாவம் புரியாத மலக்குமார்கள் அவர்களுக்கு என்ன செய்யறாங்க? சுப்ஹானல்லாஹ், அவங்களுக்காக துவா செய்யறாங்க. நான் சொன்னேன்ல, ஒரு சாலிஹான ஆட்களை பார்த்தா நம்ம நம்ம சொல்றோம் துவா செய்யுங்க, உங்க துவா அல்லா தஆலா ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு நம்ம ஒரு நினைச்சு சொல்றோமா இல்லையா? இந்த மலக்குமார்கள் லா யஅஸூனல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வ செஞ்சதே கிடையாது. லா யஅஸூன அல்லாஹ மா, எது அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டானோ அந்த அவர்கள் மாறு செய்ததே கிடையாது என்று அல்லாஹ். வயஃஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டுச்சோ அதை தான் அவர்கள் செய்வார்கள். அப்படிப்பட்ட மலக்குமார்கள் துவா உங்களுக்கு சுப்ஹானல்லாஹ். கண்டிப்பா அந்த துவா உங்களுக்கு கபூல் ஆகுமா இல்லையா? யோசிப்பார். மூன்றாவதாக, ومن أولئك الذين يصلي عليهم الله الذين يصلون في ميامن الصفوف لقوله صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على ميامن الصفوف. யாருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் கிடைக்கின்றது, மலக்குமாருடைய துவா கிடைக்கிறது என்றால், எவர்கள் எவர்கள் ஃபர்ஸ்ட் சஃப்ல, ஓகே, ரைட் சைட்ல யார் தொழுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் மீது அருள் செய்கிறான், மலக்குமார்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். யாருக்காக? முதல் சஃபிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது ரைட் சைட்ல ரைட் சைட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு ஆஹ் மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள் என்று வந்து சுப்ஹானல்லாஹ். அப்போ நம்ம முயற்சி செய்யணும், நம்ம ஃபர்ஸ்ட் ரைட் சைட்ல சஃப்கள்ல ரைட் சைட்ல நம்ம இருக்க முயற்சி செய்ய வேண்டும். நமக்கு மலக்குமாருடைய துவா நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். நான்காவது, ومن أولئك الذين يصلي عليهم الله الذين الذين يصلون في الصفوف الأولى إن الله عز وجل وملائكته يصلون على الصف الأول. முதல் சஃப்ல இருக்கக்கூடியவர், முதல்ல நம்ம சொன்னோம், இதுக்கு முன்னால சொன்னோம், ரைட் சைட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கிறது என்று சொன்னோம், மலக்குமார்களுடைய துவா கிடைக்கிறது. இந்த ஹதீஸ் உள்ள இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது, அல்லாஹ்வுடைய அருளும் மலக்குமார்களுடைய துவாவும் யார் முதல் சஃப்ல இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு சுஃபூஃபில் ஊலான்னு வருது, முதல் வரிசைகளில், அதாவது முதலாவது, ரெண்டாவது, மூணாவது. அதாவது சில சில முஹல்லாக்கள்ல சின்ன முஹல்லாவா இருந்தா ஓகே, அந்த ஃபர்ஸ்ட் சஃப்ல மக்கள் நிறைகிறதே மாஷா அல்லாஹ், அவங்க எல்லாம் சிற சிறப்பு கூடியவர்கள் தான். பெரிய மஹல்லா, பெரிய மஸ்ஜித் இருக்கும் இருக்கிறது என்றால், பெரிய மஹல்லா இருக்கிறதா அதிகமான மக்கள் இப்ப ஆயிரக்கணக்கான பேர்கள் இருப்பாங்க. அப்போ அந்த ஆயிரக்கணக்கான பேர்ல அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் சஃப் மூணு ஃபுல் மஸ்ஜித் நிறையுதுன்னா அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் சஃப் ரொம்ப முக்கியமான சஃப். அதான் சுஃபூஃபில் ஊலான்னு சொல்லு, முதல் வரிசைகள். அந்த வரிசைகள் மீது அல்லாஹுடைய அல்லாஹுடைய அருளும் மலக்குமார்களுடைய துவாவும் அவர்களுக்கு கிடைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, ஆறாவதாக அலைஹிம் அல்லாஹு அல்லதீன யுஅல்லிமூன அன்-நாஸ அல் கைர். ஐந்தாவதாக இது ஐந்தாவதாக இந்த விஷயங்கள் சொல்ல சொல்லப்படுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு வ அஹ்லுஸ் ஸமாவாதி வல் அர்தி ஹத்தா அன்-நம்லத ஃபீ ஜுஹ்ரிஹா வ ஹத்தா அல்-ஹூத லயுஸல்லூன அலா முஅல்லிமின் நாஸ் அல் கைர். ஐந்தாவது விஷயம் என்ன? யார் ஹைரான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார், யார் ஹைரான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள், மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களை ஹைரான விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், ஹதீஸை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், ஃபிக்ஹை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், அவர்களுக்கு நூறான காய்தாக்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், இப்படி ஹைரான அவர்களுக்கு ஃபிக்ஹ் சட்டங்கள், இபாதத்கள், அஹ்லாக்கள், ஓகே, ஒழுக்க முறைகள், இந்த மாதிரி ஹைரான விஷயம், ஹலாலான ஹலாலான வியாபாரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள், வாரிசு சட்டத்தை கற்றுக் கொடு கொடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா வாரிசு சட்டம் என்பது நிஸ்ஃபுல் இல்ம் என்று சொல்லப்படுகிறது, அது இல்ம், பாதி இல்ம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஹைரான விஷயங்கள், ஒரு தாவா வேலையில ஈடுபடக்கூடியவர், தாவா வேலை செய்கிறார், அவர் தப்லீக் தப்லீகில் இருக்கிறார், மக்களுக்கு மக்களுக்கு நன்மையை ஏவுகிறார், தீமையை தடுக்கிறார், புக்கு எழுதுறார், புக்ல எழுதுற அப்படிப்பட்ட நற்மக்களுக்கு ஹைரான விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிகிறான். மலக்குமார்கள் மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். அஹ்லுஸ் ஸமாவாதி வல் அர்தி, வானத்தில் இருக்கக்கூடியவர்கள், வானத்து ஜீவராசிகள், வல் அர்தியின் பூமியிலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள், ஹத்த நம்லத ஃபீ ஜுஹரிஹா, எறும்பு பொந்துக்குள்ள பொந்துக்குள் பந்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு எறும்பு கூட துஆ செய்யும். இந்த ஹோல்ல இருக்கக்கூடிய, இந்த பொந்துல இருக்கக்கூடிய அந்த எறும்பு கூட அவருக்காக துஆ செய்கிறது. وحتى الحوت ليصلون على الناس على معلم الناس الخير. இன்னும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த அளவுக்கு என்றால் கடல்ல வாழக்கூடிய அந்த மீன்களும் அந்த ஹைர் ஹைரை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த முஅல்லிம், அந்த டீச்சருக்காக துஆ செய்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். இது திர்மிசியில பதிவான ஹதீஸ். அன்பார்ந்த சகோதரர்களே, ஐந்து ஆறாவது ஒரு விஷயம், ومن أولئك الذين يصلي عليهم الله الذين يسدون الف... يسدون الفرج في الصفوف. இந்த சஃப்களை அன்பார்ந்த சகோதரர்களே, சஃப், அந்த சஃப்ல அந்த சரியாக நிக்கணும். ஓகே, காலோடு கால் இணைந்து நிற்க வேண்டும், ஷோல்டரோட ஷோல்டர் இணைந்து நிற்க, நல்ல ஒட்டி நிக்கணும். அங்க கேப்ஸ் கொடுக்க கூடாது. கொரோனா மாதிரி கேப்ஸ்ல எல்லாம் நிக்க கூடாது. சில பேரு அந்த காலை அப்படி டச் ஆகுனாலே எடுப்பாங்க.
அவங்களுக்கு தெரியல இவ்வளவு பெரிய ஹைர், இவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்கும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. எவ்வளவு அல்லாஹ் தாலாவுடைய அருள் நமக்கு கிடைக்கும் தெரியல. யா எந்த சஃப்கள் ஸ்ட்ரைட்டா இருந்துச்சோ, ஓகே, எந்த இடைவேளி இல்லாமல் இருந்ததோ, சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வமன் சத்த ஃபுர்ஜதன் ரஃபஅஹு அல்லாஹு பிஹா தரஜா. எவருடைய சஃப்கள் கம்ப்ளீட்டா இருக்கிறது, அது பரிபூர்ணமாக இருக்கின்றதோ, எந்த கேப் இல்லையோ, அல்லாஹ் அவருடைய தர்ஜாதுகளை உயர்த்துறான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அவருடைய தர்ஜாதுகளை உயர்த்துகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு வ அஹ்லுஸ் ஸமாவாதி இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலல்லதீன யஸிலூன ஸுஃபூஃப். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிகிறான், மலக்குமார்கள் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். யார் யார் சரியான அந்த சஃப நேராக நிற்கிறார்களோ, நெருக்கமாக நிற்கிறார்களோ, எந்த இடைவேளையும் இல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிகிறான், மலக்குமார்கள் அவர்களுக்காக துஆ செய்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ்ல வருது, சுப்ஹானல்லாஹ், யார் அப்படி முழுமைப்படுத்துகிறார்கள் அல்லாஹ் அவர்களுக்காக சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுகின்றான் என்று. சுப்ஹானல்லாஹ். பாருங்க அன்பான சகோதரர்களே, இந்த காரியங்கள் நீங்க செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஆஹ் ஏழாவதாக, وَمِنْ أُولَٰئِكَ الَّذِينَ يُصَلِّي عَلَيْهِمُ اللَّهُ الَّذِينَ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ لِقَوْلِهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. நம்ம ஸலவாத் ஓதும். ஏழாவதாக என்னது? ஸலவாத்தை நாம் ஓத வேண்டும். ஸலவாத்தை ஓத வேண்டும், சலாமை ஓத வேண்டும். சலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லணும், நம்ம ஸலவாத்து தரூத் நம்ம அதிகமாக ஓதணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அமா யுர்தீக அன்னஹு லா யுஸல்லி அலைக அஹத் இல்லா ஸல்லைத அலைஹி அஷ்ரா. உங்களுக்கு உங்களுக்கு பிடித்தமான இது இல்லையா? உங்களுக்கு விருப்பமானது இது இல்லையா? எவர் ஒருவர் என் மீது ஒரு முறை ஸலவாத்து கூறுகிறாரோ, ஓகே, அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் மீது பத்து முறை அல்லாஹ் அவர் மீது அருள் புரிகிறான். யார் ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்றாங்களோ, ரசூலுல்லாஹ் இங்க சொல்றாங்க, யார் எனக்கு சலாம் கூறுகிறாரோ, வலா யுஸல்லிமு அலைக அஹதுன் இல்லா சல்லம்து அலைஹி அஷ்ரா. யார் என் மீது சலாம் கூறுகிறார்களோ நான் பத்து முறை அவர்களுக்காக நான் சலாம் கூறுகிறேன். இன்னொரு ஹதீஸிலையும் இதே போன்ற ஒரு ரிவாயத் வருகின்றது, மன் சொல்ல அலைய ஸலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா. எவர் ஒருவர் ஒரு தடவை ரசூலுல்லாஹ் மீது ஸலவாத்து கூறுகிறாரோ, தரூதை கூறுகிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷ்ரா, அல்லாஹ் அவர் மீது பத்து முறை அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர் மீது இறங்கி.
وقال صلى الله عليه وسلم من صلى علي صلاة واحدة صلى الله عليه عشر صلوات. நூறு ஹதீஸ்ல வருது, எவர் ஒருவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு முறை ஸலவாத்து கூறுகிறார், பத்து முறை அல்லாஹ் அவர்கள் மீது அருள் புரிகிறான், அவருடைய பத்து பாவத்தை மன்னிக்கின்றான், அல்லாஹ் டெலீட் செய்கிறான், அவருடைய பாவங்களை அழிக்கிறான். ஒரு ஃபியாத் லஹு அஷ்ரு தரஜா, தரஜாத் பத்து தரஜாத்துகள் அவருடைய தரஜாத்தை உயர்த்தப்படுகின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம இந்த நாள், இந்த புனிதமான நாள், இந்த ஜுமாவுடைய நாள், ஜுமாவுடைய நாள் அன்பான சகோதரர்களே, நேற்று மக்ரிபிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. நேற்று மக்ரிபிலிருந்து இன்று மக்ரிப் வரை இந்த ஜுமாவுடைய நாள் ஒரு நாள் நீடிக்கின்றது. இந்த நாள்ல நம்ம அதிக அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செலவாத்தை சொல்ல வேண்டும். அவங்களுக்காக நம்ம செலவாத்தை சொல்ல வேண்டும். அக்திரு ஸலாத அலைய யௌமுல் ஜுமா, அதிகமாக என் மீது செலவாத்தை கூறுங்கள் ஜுமாவுடைய நாளிலே. வலைலத்துல் ஜுமா, அதாவது ஜுமேராத், அதாவது வியாழக்கிழமை அல்ல, வியாழக்கிழமை நைட்டும், அதாவது வெள்ளிக்கிழமை நைட் அதான் அந்த நைட்டும் சரி, நேத்துள்ள நைட்டும் இன்று முழு நாளும் யார் என் அதிக அதிகமாக என் மீது நீங்க செலவாத்து சொல் சொல்லுங்க. யார் என் மீது செலவாத்து கூறுகிறாரோ அல்லாஹ் அவர் மீது பத்து முறை அல்லாஹ்வுடைய அருள் அருள் கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். மிக அதிகமாக சில பேர் சில பேர்கள் நினைக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் ஆயிரத்து ஆயிரத்துக்கு மேல தடவை செலவாத்து சொல்றாங்க. இப்படிலாம் மக்கள் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அவங்க நடக்கும் பொழுது, பயணம் செய்யும் பொழுது மாஷா அல்லாஹ் அவங்களுடைய ஆஹ் அவங்களுடைய நாவல செலவாத்து வந்துகிட்டே இருக்கு. நான் ஜும்மாவுக்கு ஒரு கேரளா டிரைவரோட நான் போவேன். சுப்ஹானல்லாஹ், போய் நம்ம போகும் பொழுது அவரு அவர் இங்கேருந்து போகும் பொழுது இங்க வரைக்கும் சனாயா வரைக்கும் செலவாத்து சொல்லிக்கொண்டே இருப்பார். அது அங்கே செலவு அங்கேருந்து இது சனாயியால இங்க வர வரைக்கும் செலவாத்து சொல்லிக்கொண்டே இருப்பார். சுப்ஹானல்லாஹ், செலவாத்து அதிக அதிகமா சொல்லணும். அப்படி நாம ஆஹ் அதிக அதிகமாக நாம் செலவாத்து சொன்னால், ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல் அல் ஜஸாஉ மின் ஜின்சில் அமல், நம்ம எந்த அமல் செய்கிறோமோ அதே போன்ற கூலிதான் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம செலவாத்து சொன்னால், சலாம சொன்னா நமக்கு அல்லாஹ்வுடைய அருள் புரி, அல்லாஹ் தாலா நம் மீது அருள் புரிஞ்சு கொண்டே இருப்பான். அல்லாஹ்வுடைய அருள் வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய அவங்க சலாமுக்கு பதில் கொண்டு சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், இது அருமையான ஒரு ஒரு அமல்கள் நாம் செய்ய வேண்டும். கடைசியாக நான் ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரைக்கு உரையை முடித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அழகான ஒரு ஹதீஸ், ஓகே, ஹதீசுல் குதுசி. ஹதீஸ குதுசி என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் கூறுகின்றான் என்று சொல்வாங்க. மத்த ஹதீஸை பொறுத்தவரை இந்த கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ஹதீஸ் பிரத்யேகமானது. ஓகே, குர்ஆனுக்கு பிறகு ஹதீஸ குதுசிக்கு ரொம்ப அதோடைய தரம் ரொம்ப உயர்ந்த தரம். அந்த அப்படிப்பட்ட ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹதீஸ குதுசில கால அல்லாஹு தஆலா அனா இன்த வன்னி அப்தி பி. என்ன அழகான ஹதீஸ். ஒரு அடியான் என்னை பற்றி எவ்வாறு கருதுகிறான் அவ்வாறுதான் அவரோடு நான் நடந்து கொள்வேன். என்ன அழகான ஹதீஸ் பாருங்க. நம்ம அல்லாஹை பத்தி நம்ம என்ன நினைக்கிறோம், என்ன எண்ணம் கொண்டு இருக்கிறோம், அதே மாதிரிதான் அல்லாஹ் நம்மோடு எண்ணம். நம்ம அல்லாஹை பற்றி நினைக்கிறோம், அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் கிருபையாளன், அல்லாஹ் அவன் அவன் எனக்கு அருள் புரியலனா யார் எனக்கு அருள் புரிவான், அவன் என்ன பாதுகாக்கலைன்னா எனக்கு யார் என்ன பாதுகாப்பான், அல்லாஹ் சுப்ஹானஹு அவன் என்ன கைவிட்டா யார் என்ன என்ன பாது என்ன எனக்கு கை கொடுக்க முடியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் என் மீது கருணை செய்யாவிட்டால் யார் என் மீது கருணை செய்வான், யார் எனக்கு செல்வத்தை கொடுப்பார், அல்லாஹ் அந்த இப்படி நம்ம அல்லாஹ் மீது நல்ல எண்ணம் கொள்ள, அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக ஆக்குவான், என்னுடைய மனைவி மக்கள் எனக்காக கண் குளிர்ச்சியாக அல்லாஹ் ஆக்குவான். இப்படி அல்லாஹ் மீது என்னெல்லாம் நல்ல எண்ணம் கொள்கின்றோமோ அந்த மாதிரி அல்லாஹ் நம்மளோடு நடந்து, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை எனக்கு தருவான், அல்லாஹ் எனக்கு நரக நெருப்பிலிருந்து என்னை காப்பாற்றுவான், அல்லாஹ் இந்த துனியாவுடைய ஃபித்னாக்கள்ல இருந்து என்ன பாதுகாப்பான். அல்லாஹ் அல்லாஹ் மீது எவ்வளோ நல்ல எண்ணம் கொள்கிறோமோ அந்த மாதிரி அல்லாஹ் நம்மளோட எண்ணம் கொள்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஃபைன் ذكرني في نفسه فإن ذكرني في نفسه ذكرته في نفسي. எந்த அடியான் அவன் மனசுக்குள்ளே என்ன நினைக்கின்றானோ நானும் என்னுடைய மனசுக்குள்ள அவனை நினைக்கிறேன். وَإِنْ ذَكَرَنِي فِي مَلَئٍ ذَكَرْتُهُ فِي مَلَئٍ خَيْرًا مِنْ. ஒரு அடியான் ஒரு கூட்டத்துல என்னை பற்றி பேசுகின்றான், என்னுடைய புகழை பாடுகின்றான், என்னை பற்றி மக்களுக்கு எடுத்து வைக்கின்றான். இப்படி அல்லாஹ்வை நம்ம நினைக்கிறோம். ஒரு கூட்டம் என்றால் ரெண்டு பேர் செய்த செய்த கூடினாலே அது கூட்டம் தான், அது ஜமாத் தான். ரெண்டு பேர் கூடினாலும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். ஒரு கூட்டத்துல அல்லாஹ்வை நாம் நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இதை விட சிறந்த கூட்டத்திலே நான் உங்களை நினைவு கூறுவேன்.
நம்ம மக்களோட நம்ம அல்லாஹ்வை நினைவு கூறும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள், பாவமற்ற மலக்குமார்கள், அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கூட்டம், அவங்கள மாதிரி ஒரு கூட்டம் கிடையாது. அப்படிப்பட்ட இடத்துல அல்லாஹ் தாலா நம்மளை பத்தி பேசுவான், நம்மளை பாராட்டுவான் அவங்க கிட்ட. இப்படி அல்லாஹ் இவ்வளவு அருள். இப்ப இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த ஒரு கூட்டமாக இருக்கட்டும், இப்ப நம்ம அல்லாஹ்வை எல்லா எப்பொழுதுமே நினைக்கும், அவனுடைய நினைவு இல்லாம வாழவே கூடாது. வெறும் அந்த மஸ்ஜிதுல மாத்திரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நினைக்க கூடாது. எல்லா இடத்துலயும் ஒரு வீட்டுல நீங்க மனைவியோட பேசும்பொழுது கூட அல்லாஹ்வை பத்தி பேசுங்க, பிள்ளைகளை பத்தி பேசும்போது அல்லாஹ்வை பத்தி பேசுங்க. ஒரு வீட்டுல உங்க விருந்தாளி வாங்க, ஒரு விருந்தா விருந்தாளி வராங்க, நீங்க பல பல கதைகளை பேசுறீங்க, பல விஷயங்களை பேசுறீங்க, என்ன செய்யுங்க? அல்லாஹ்வை பற்றி பேசாமல் போகிவிட்டால் செத்த கழுத போய் எந்திரிச்சிட்டு போன மாதிரிதான். அல்லாஹ்வை பத்தி பேசும், அல்லாஹ்வை பத்தி. எந்த ஒரு மஜ்லிஸும் அல்லாஹ்வை நினைவு கூறாத ஒரு மஜ்லிஸ் செத்த கழுதைக்கு அந்த சமம் தான் அந்த மஜ்லிஸுக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸாக, அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பாக நம்முடைய சந்திப்பு ஆயிடக்கூடாது. நம்முடைய சந்திப்பு என்பது அல்லாஹ்வோடு அல்லாஹ்வை நினைவு கூறணும், அல்லாஹ்வுடைய சட்ட திட்டத்தை நினைவு கூறணும், நன்மையை ஏவக்கூட ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும், அப்படிப்பட்ட அல்லாஹ்வை புகழ் பாட வேண்டும். அப்படிப்பட்ட சந்திப்புகளாக நம்முடைய சந்திப்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம இந்த சொன்ன இந்த ஏழு விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் நீங்க கடைபிடிங்க. முசீபத்தை ஏற்பட்டு நடந்தா நீங்க இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுங்கள். நீங்க நீங்க என்ன சஹர் நேரத்திலே சஹர் நேரத்திலே நீங்க எந்திரித்து நீங்க நோன்பு வைங்க. மூன்றாவதாக நீங்க ரைட் சைட்ல ரைட் சைட் சஃப்ல நீங்க நின்று நின்று கொள்ளுங்க. நீங்க மஸ்ஜிதுக்கு போறீங்க என்றால் ரைட் சைட்ல நீங்க நில்லுங்கள். முதல் வரிசைகளிலே நிற்க முயற்சி செய்யுங்கள். முதல் வரிசையிலே நில்லுங்கள். நீங்க அதிக அதிகமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து கூறுங்கள். நீங்க மஸ்ஜித்ல நிற்கும் பொழுது, சஃபோட நிற்கும் பொழுது நீங்க அந்த சஃப ஸ்ட்ரைட் ஆகி இன்ஷா அல்லாஹ் நின்று கொள்ளுங்கள். இப்படி இந்த அமல்களை நீங்கள் செய்தால் கண்டிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் மீதும் உங்கள் மீதும் என்னுடைய குடும்பத்தார் மீதும் உங்களுடைய குடும்பத்தார் மீதும் நம்முடைய சந்ததிகள் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பேரருளும் பேர் கிருபையும் நம் எல்லோர் மீதும் உண்டாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மன்னிப்பானாக, நம் மீது அருள் புரிவானாக, நம் மீது கருணை செய்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அலா இல்லியின்லே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை, சொர்க்கத்திலே வசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத் நமக்கு கிடைக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு அவனுடைய தீதார், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பார்க்கக்கூடிய அந்த நற்பா பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.